ஜூலை 2 புதன்கிழமை. ரெபேக்காளின் தோள். ரெபேக்காள் குடத்தை தோள்மேல் வைத்துக் கொண்டு புறப்பட்டு வந்தாள். ஆதியாகமம் 24:15. ரெபேக்காளின் தோளின் மேல் குடம் இருந்தது. அந்த குடத்தில் இருந்த தண்ணீர் அவருடைய குடும்பத்திற்கு மாத்திரமல்லாமல் அந்த இடத்திற்கு புதிதாய் வந்த எலியேசாருக்கும் அவருடைய ஒட்டகங்களுக்கும் கூட போதுமானதாயிருந்தது. அந்த தோள்களுக்கு கிடைத்தது எவ்வளவு பெரிய நன்மை, சிந்தித்து பாருங்கள். ரெபேக்காளின் குடம் காலியான குடமல்ல, ஆழமான துறவுக்குள் இறங்கி தண்ணீரை நிரப்பிக் கொண்டு வரப்பட்ட நிரம்பிய குடம். அதை தோள்களிலே சுமக்கும் போது பாரமானதாக இருந்திருக்கும். அந்த பாரத்தை அவள் தன்னுடைய தோள்களிலே பொறுமையோடு சுமந்ததினாலே அவளுடைய வீட்டில் உள்ளவர்களுக்கும் அவளால் நன்மை செய்ய முடிந்தது. முன்பின் தெரியாதவர்களுக்கும் உதவ முடிந்தது. ஒரு பெண்ணின் தோளில் இருந்து அவளது குடும்பத்திற்கும் மற்றவர்களுக்கும் அவ்வளவு நன்மையான காரியங்கள் வருமானால் கிறிஸ்துவனுடைய தோள்கள் எவ்வளவு அதிகமான ஆசீர்வாதங்களை நமக்கு கொண்டு வரக்கூடியதாயிருக்கும். அவரே சகல நன்மைகளுக்கும் மேன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றுக்காரணர். அவருடைய தோள்கள் சுமை தாங்கி தோள்கள். நம்முடைய எல்லா பாரங்களையும் துக்கங்களையும் அவருடைய தோள்களின் மேல் வைத்து விடலாம். நம்முடைய கவலைகளையும் துன்பங்களையும் கண்ணீரையும் அவர் மேல் வைத்து விடலாம். நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் அவர் மேல் இறக்கி வைத்து விடலாம். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். சங்கீதம் 55:22. பேதுரு சொல்லுகிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். 1 பேதுரு 5:7. ஆம், கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவர், அவர் உங்களை ஆதரிப்பவர். அவருடைய பலன் மிகுந்த தோள்கள் உங்களது எல்லா சுமைகளையும் சுமக்க வல்லமை உள்ளது. எவ்வளவு காலம் நீங்களே உங்களுடைய துயரங்களை சுமந்து கொண்டிருப்பீர்கள்? கடன் பாரம், வீட்டு பிரச்சனை என்னும் பாரம், அவதூறான வழக்குகளை பற்றிய பாரம், பாவ பாரம் ஆகியவற்றையெல்லாம் நீங்களே சுமந்தது போதும். இன்றைக்கே அவைகளை கர்த்தருடைய தோள்களிலே இறக்கி வைத்துவிட்டு அவரை நன்றியோடு துதிப்பீர்களாக. அப்பொழுது உங்கள் உள்ளத்திலே பெரிய இளைப்பாறுதல் வரும், தெய்வீக சமாதானம் வரும், ஆத்துமாவிலே பெரிய விடுதலையும் இளைப்பாறுதலும் வரும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று உற்சாகத்தோடு உங்களால் கூற முடியும். சங்கீதம் 138:8. கர்த்தர் நமக்காக நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் நோய்களையும் பலவீனங்களையும் துக்கங்களையும் சுமந்தார். இன்றைக்கும் உங்களுடைய பாரங்களை சுமக்க கர்த்தர் ஆவலோடு இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய பாரங்களை கர்த்தருடைய தோள்களில் இறக்கி வைத்து விடுங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு 11:28.